வணக்கம். கிருஷ்ணர் வந்து ரொம்ப அழகா 16வது அத்தியாயத்துல ஒரு தெய்வ குணம் இருக்கிறவன் எவ்வளவு அமைதியா சாந்தமா இருப்பான், இந்த அசுர குணத்தை இருக்கிறவனுடைய பேச்சு எப்படி இருக்கும்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில சந்திச்சுட்டு வருவோம், பார்த்துருப்போம். ஏன் நீங்களே கூட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கலாம். ஸோ இருந்தா இன்னிலிருந்து இப்பவே மாத்திக்கோங்க. ஸோ எப்படி பேசுவாங்கன்னு சொல்லி 16வது அத்தியாயத்துல 13ல இருந்து 15 3 ஸ்லோகம் விளக்கி சொல்றாரு. இப்படிதான் பேசுவான் அப்படிங்கிறார். எப்படி பேசுவார்? இதம் மத்திய மயாலப்தம் இமம் பிராப்சியே மனோரதம். இங்க பாரு, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, நீ நாளைக்கு இவ்வளவு சம்பாதிப்ப, அப்புறம் இன்னும் வேற என்னென்னலாம் பண்ணுவேன் தெரியுமா? அசோ மயா ஹதக சத்ருர். பாரு, நிறைய பேரை அழிச்சிட்டேன், கொன்னுட்டேன், இன்னும் நிறைய பேரை அழிக்க போறேன். ஏன் நான் தான் ஆட்யோ பி ஜனவான் அஸ்மி, நான் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய பணக்காரன், எனக்கு மீறி கம்பேர் பண்ணினா இந்த ஏரியாலேயே பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பேசுவான் அப்படின்னா, விமோகிதா, அஜ்ஞான விமோகிதாக, அஜ்ஞானம் காரணமா பாவம் அவன் ஒன்னும் தெரியாம பேசிட்டு இருக்கான்னு கிருஷ்ணர் சொல்றாரு. ஸோ அந்த விமோகிதா, இந்த மோகத்திலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கறது கிருஷ்ணருடைய எண்ணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய் ஸ்ரீ ராதே.